இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேனிஸ்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்மோக் கேனிஸ்டர் அப்படின்னா வந்து ஒரு இவ்வளோ பெருசாக இருக்கும், ஒரு சின்ன கேன் மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டீலில் இருக்கும். இந்த கேனிஸ்டரை எப்படி பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே ஆஸ் அ விசிட்டராக ரெண்டு பேரும் கொண்டு போயிருக்காங்க? பார்லிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பிளேஸ் அப்படிங்கிறதுனாலையும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு உள்ள செக்யூரிட்டி பார்க்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்குன்னு தனியாக அவங்க பேரே இருக்குது. It's called parliament security service. இவங்க சபாநாயகருக்கு மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. உள்ளே தூக்குனீங்கன்னா உள்ளே அந்த கேன்ஸை மறைச்சி எடுத்து வந்திருக்காங்க. அப்போது ஒரு ஷூக்குள்ளே கேன்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எப்படி அந்த ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. திட்டத்தை இந்த 6 பேர் சின்ன பசங்க, இவங்க ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு தெரியுது. Because they don't have any criminal records, background கிடையாது அவங்களுக்கு. ஸோ ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இல்லாத இந்த 6 பேர் தான் இந்த திட்டத்தை பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதை நம்மளால் நம்ப முடியவில்லை. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Parliament attack 2023. So நேற்று 13/12/2023 பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் 2 நபர்கள் 0 ஹவர்ஸ்லேருந்து அங்கே மேலேருந்து விசிட்டர்ஸ் இடத்துலேருந்து குதித்து வந்து அவங்களுடைய அந்த கண்ணீர் புகையை போட்டிருக்காங்க மக்கள். ஸோ இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருப்போம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டால் இந்த வீடியோ இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அங்கே போடப்பட்ட கேனிஸ்டர்ஸ். சரி, இப்போ எல்லாருக்கும் என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேனிஸ்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்மோக் கேனிஸ்டர் அப்படின்னா வந்து ஒரு இவ்வளோ பெருசாக இருக்கும், ஒரு சின்ன கேன் மாதிரி இருக்கும், ஒரு ஸ்டீலில் இருக்கும். இந்த கேனிஸ்டரை எப்படி பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே ஆஸ் அ விசிட்டராக ரெண்டு பேரும் கொண்டு போயிருக்காங்க? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி எல்லாருக்கும் எழுது. அப்போ பார்லிமெண்ட் வந்து அந்தளவுக்கு வீக்காக இருக்காங்களா இவங்களுடைய செக்யூரிட்டி ப்ரீச்சில்? செக்யூரிட்டியில் இவ்வளோ வீக்காக இருந்தாலும் தான் செக்யூரிட்டி ப்ரீச் பண்ண ஈஸியாக உள்ளே போயிட முடியுமே. ஸோ அவ்வளோ செக்யூரிட்டி வீக்கா அப்படிங்கிற கேள்வி ஒரு பொதுமக்கள் எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வி தான் மக்களே. ஸோ இது இந்த பார்லிமெண்ட்டில் எப்படி செக்யூரிட்டி இருந்துகிட்ருக்கு, என்ன மாதிரி இருந்துகிட்ருக்கு? அது இப்போ நியூ பார்லிமெண்ட் பொறுத்தளவுக்கு புதுசாக கட்டின பார்லிமெண்ட்டில் இன்னும் ரொம்பவே ஜாஸ்தி செக்யூரிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது என்ன? அப்புறம் இந்த ரெண்டு பேரும் எப்படி இந்த ஒரு கேனிஸ்டரை அவ்வளோ ஈஸியாக உள்ளே கொண்டு போயிருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில் மக்களே. So first and foremost thing, ஒரு பார்லிமெண்ட்குள்ளே எப்படி செக்யூரிட்டி இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 2001ஆம் வருஷம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், நேற்று வந்து 13/12/2023 அப்படிங்கிறது 22 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பார்லிமெண்ட் அட்டாக்கான ஒரு மெமோரியல் டே. ஸோ அந்த ஒரு துக்கத்தை அனுசரிப்பதற்காகத்தான் நேற்று காலையில் வந்து பிரதமர் அவர்கள் வந்தப்போ அவர் வந்து அந்த ஃபோட்டோஸ்க்கு வந்து மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போயிருக்கார், பார்லிமெண்ட்குள்ளே போயிருக்கார். ஸோ 2001ஆம் வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விசிட்டராக உள்ள ஒருத்தவங்க போகிறாங்கனால் அவங்களுக்கு 2 அடுக்கு செக்யூரிட்டி இருந்துகிட்டு இருந்துச்சு.
இப்போ அதுக்கப்புறம் வந்து இந்த உள்ளே இறங்கி ஒரு 5 பேர் துப்பாக்கி எடுத்து சுட்டு ஒரு 9 பேர், ஒரு 6 டெல்லி போலீஸ், அதுக்கப்புறம் 3 செக்யூரிட்டி, பார்லிமெண்ட் செக்யூரிட்டி சர்வீஸ் உள்ளவங்க வந்து இறந்து போனதுனால அதற்கு பிறகு பழைய பார்லிமெண்ட்டில் ஒரு 3 அடுக்கு செக்யூரிட்டியாக வந்து அதை மாற்றினாங்க. இப்போது புது பார்லிமெண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடுக்கு செக்யூரிட்டி இருக்குது. ஸோ 4 அடுக்கு சோதனைகள் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னா. சரிங்க, இப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம ஒரு விஷயம் பார்ப்போம். செக்யூரிட்டி அப்படிங்கிறதை பார்லிமெண்ட்டுக்கு யார் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஜென்ரலாகவே டெல்லி போலீஸ் அப்படிங்கிறவங்க பார்லிமெண்ட்டுக்கு உள்ள செக்யூரிட்டி நிப்பாட்டப்பட மாட்டார்கள். டெல்லி போலீஸ் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய ரோடுக்கு தான் அவங்க பாதுகாப்பு கொடுத்துட்ருப்பாங்க. அந்த ரோட்டில் ஃபுல்லாக டெல்லி போலீஸ் நிற்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 விஷயம் போட்டிருக்கும் போர்டில், நோ பார்க்கிங் நோ வெயிட்டிங் போட்டிருக்கும். நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பார்க் பண்ணிட்டு சப்போஸ் ஃபோன் பேசணுன்னா ஓரம் நிப்பாட்டி ஃபோன் பேசணும்னு கேட்பாங்க, சார் கிளம்புங்க அப்படின்றவாங்க. அங்கே நிற்கவே முடியாது நீங்கள். So no parking no waiting, இதான் அங்கே போடப்பட்டிருக்க போர்ட்ஸுடைய வார்த்தைகள். ஸோ பார்லிமெண்ட்டுக்கு வெளியே எந்த ஒரு வண்டியும் எந்த ஒரு காரும் நின்றுட்டுருக்கூடாது, வெயிட் பண்ணக்கூடாது, பார்க் பண்ணுறக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ரோட்ஸ் ஃப்ரீயாக இருக்கணும். இதை பார்த்துக்கொள்ள அவங்க தான் டெல்லி போலீஸ் பார்த்துப்பாங்க. சரிங்க, இப்போ பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே யார் பார்த்துப்பா, யார் செக்யூரிட்டி இல்லைப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்லிமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பிளேஸ் அப்படிங்கிறதுனாலையும் அந்த பார்லிமெண்ட்டுக்கு உள்ள செக்யூரிட்டி பார்க்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்குன்னு தனியாக அவங்க பேரே இருக்குது. It's called parliament security service. இவங்க சபாநாயகருக்கு மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கமிஷனருக்கோ டிஜிபிக்கோ ரிப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சபாநாயகர் மட்டும்தான், ஸ்பீக்கர் மட்டும்தான் அவங்களுடைய ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி. சரி, இப்போ அடுத்த கேள்வி, பார்லிமெண்ட் செக்யூரிட்டி சர்வீஸ் ரெக்ரூட் பண்ணுவாங்களா? கிடையாது. இதில் வரதுக்கு யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக CRPF, central reserve police force, அடுத்தது CISF, central industrial police force, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்எஸ், ஃபயர் சர்வீஸ். இவங்க இங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய போலீஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா இங்கே டெபுடேஷனில் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு பார்லிமெண்ட் செக்யூரிட்டி சர்வீஸ்க்கு வந்து வேலை பார்ப்பாங்க. இவங்க தான் முக்கியமாக CRPF, CISF and fire service, FS, இந்த 3 டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க தான் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு டெபுடேஷனில் வந்து பார்லிமெண்ட் செக்யூரிட்டி சர்வீஸில் வேலை பார்ப்பாங்க அப்படின்னு தெரியுது. சரிங்க, இப்போ அடுத்தது பார்லிமெண்ட்டுக்கு ஒரு சிவிலியன் உள்ளே போய் அவங்க நடக்கிற அந்த அசம்பிளியை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரூல் இருக்குது, ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இப்போ ஒரு சிவிலியன் உள்ளே போகிறாரு அப்படின்னால் எப்படி செக்யூரிட்டி செக் பண்ணுவாங்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு செட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவங்களுடைய மொபைல் ஃபோன்ஸ் கொடுத்துடணும், பென் பென்சில் கொடுத்துடணும், அவங்களுடைய பேக்ஸ், ஹேண்ட்பேக்காக இருக்கலாம், கேரி பேக்ஸாக இருக்கலாம், பேக் பேக் எல்லாத்தையும் கொடுத்துடணும், மணி பர்ஸ் கொடுத்துடணும். ஸோ ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி செக்கில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையுமே பேனா, பென்சில், அவங்களுடைய செல்ஃபோன்ஸ், பேக்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு போயிடணும். உங்கள் கையில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ராகிறப்பயே நீங்கள் யார் ரெக்கமெண்டேஷனை வரீங்கன்னு கேட்பாங்க. ஸோ ஒரு சிவிலியன் உள்ள பார்லிமெண்ட்டை போய் பார்க்கணும் அப்படின்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக எம்பியோடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் இருக்கணும். அந்த லெட்டர் எடுத்துப்பாங்க, எம்பி கிட்ட கன்ஃபார்ம் பண்ணுவாங்க திருப்பியும். ஸோ எம்பியோடைய அந்த எம்பியோடைய அவங்களுக்கு மேனேஜர்ஸ் இருப்பாங்க, செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இன்றைக்கி பார்லிமெண்ட்டுக்கு இந்த பேர் கொண்ட நபரை நீங்கள் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கீங்களா? ஆமாம் கொடுத்துருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரையும் இந்த நபருடைய ஆதார் கார்டை பார்ப்பாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரும் ஆதார் கார்டும் மட்டும்தான் அந்த பார்க்கக்கூடிய சிவிலியன்ஸ்க்கு அங்கே ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி செக்லேருந்து உள்ளே கொண்டு போகக்கூடிய ஒரே பொருள். சப்போஸ் நீங்கள் ஸ்பெக்ஸ் போட்டால் ஸ்பெக்ஸ் போட்டுக்கலாம், மற்றபடி பேனா வச்சுக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. எடுத்து அங்கே வந்து லாக்கரில் போட்டு வச்சுருவாங்க. சரிங்க, ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி செக் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய பேக்ஸ், செல்ஃபோன்ஸ், முக்கியமாக keys, bike key, car key, whatever keys, எல்லா கீஸ், அவங்களுடைய மணி பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒரு லாக்கரில் போட்டு அங்கே வச்சுருவாங்க பத்திரமா. சரி, ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி செக் முடிஞ்சு போச்சு. அடுத்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும்னால் DFMDன்னு ஒரு செக்யூரிட்டி செக் இருக்கும். அது ஃபுல் ஃபார்ம் என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, டோர் ஃப்ரேம் மெட்டல் டிடெக்டர். ஒரு நீங்கள் உள்ளே போகிறப்போ ஒரு பெருசாக வந்து ஒரு வாசக்கதவு மாதிரி வந்து ஒரு இது இருக்கும், அங்கே லேசர்ஸ் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை க்ராஸ் பண்ணி போகணும். ஏதாவது மெட்டல்ஸ் உங்ககிட்ட இருந்ததுன்னா அது பீப் சவுண்ட் கொடுக்கும். சரிங்க, அதோடைய ரேஞ்ச் ஒரு லெவல் தான் இருக்கும் டிஎஃப்எம்டிக்கு. அதை தாண்டி போனோடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கையில் பேட் மாதிரி வச்சுருப்பாங்க, ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அந்த குச்சை வச்சு ஃபுல்லாக உடம்பை செக் பண்ணுவாங்க. அது ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் செக் பண்ணும். That's called hand held metal detector, HH அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சுட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் ஒரு ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். அதை செக் பண்ணிட்டு சப்போஸ் மெட்டல் மாதிரி இல்லை அப்படின்னால் அது வந்து பீப் அடிக்காது, இருந்தால் பீப் அடிச்சிடும். சரிங்க, இப்போ ரெண்டு செக் முடிஞ்சு போச்சு. அடுத்தது ஃபோர்த் செக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் செக்கிங். கையை அப்படி நீட்டிக்கணும், நீட்டினோடனே ஃபுல்லாக தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. ஸோ விமனாக இருந்தாலும் மென்னாக இருந்தாலும் ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு ரூமாக இருக்கும், அங்கே வந்து போலீஸ் இருப்பாங்க. ஸோ விமனுக்கு விமன், மென்னுக்கு மென் இருப்பாங்க, தொட்டு பார்ப்பாங்க ஃபுல்லாக. சந்தேகப்படும்படி ஏதாவது ஐடென்டிஃபை ஆகுதா உடம்புல அப்படின்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா பர்ஸை கொடுத்துட்றீங்க, செல்ஃபோன்ஸ் கொடுத்துட்றீங்க, கீஸ் கொடுத்துட்றீங்க, பேனா கொடுத்துட்றீங்க, உங்கள் ஷர்ட் அண்ட் பாக்கெட்டில் அந்த மிஞ்சி போனால் கர்ச்சிஃப் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ அவங்க செக் பண்ணுறது ரொம்ப ஈஸி, செக் பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னால் அங்கேருந்து அடுத்த ஸ்டெப்பு உள்ளே போயிட்டு உங்களுடைய ரெக்கமெண்டேஷன் லெட்டரு ப்ளஸ் ஆதார் கார்டுமே வந்து சரிபார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு செக்யூரிட்டி செக்கில் சரிபார்த்த அந்த இன்ஃபர்மேஷன் லாஸ்ட் செக்யூரிட்டி செக்கில் சிஸ்டம்க்கு வந்துடும்.
ஸோ உங்களை பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே அனுப்பிவிடுவாங்க. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நீங்கள் வந்து ஷூஸ் போட்டிருக்கீங்க, க்ளவுஸ் போட்டிருக்கீங்க, இல்லை கோட் போட்டிருக்கீங்க அப்படின்னா கோட் ரிமூவ் பண்ணி பார்க்க காட்ட சொல்லுவாங்க. கோட்டு, டை, ஷூஸ்லாம் ரிமூவ் பண்ணி பார்க்கணும். இந்த ஃபிசிக்கல் செக்கிங்கில் பார்த்தீங்கன்னா this won't strip you off, அவ்வளோதான். மற்றபடி உங்களுடைய கையில் போட்டிருக்க என்ன எக்யூப்மெண்ட்ஸாக இருந்தாலும் அதை ரிமூவ் பண்ணி பார்க்கணும். Even watches also. So remove பண்ணி காட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ரூல் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் ஷூஸை ரிமூவ் பண்ணி செக் பண்ணாமல் இருக்கிறாங்க, அப்படி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே தெளிவாக தெரியுது. ஏன் நான் சொல்கிறேன் மக்களே, இங்கே உள்ளே போடப்பட்ட அந்த கேனிஸ்டர் ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் ஷூ, அல்ல ஸ்ட்ராங் தடியான ஒரு சோலு, அந்த திக் சோலுக்கு நீங்கள் உள்ளே கால் உள்ளே விட்றீங்க ஷூனா அந்த கால் வெளியே எடுத்துகிட்டு உள்ளே நீங்கள் அந்த சோல் எடுத்துட்டிங்கன்னா அது உள்ளே போகிற சோல் நீங்கள் உள்ளே தூக்குனீங்கன்னா உள்ளே அந்த கேன்ஸை மறைச்சி எடுத்து வந்துருக்காங்க. அப்போது ஒரு ஷூக்குள்ளே கேன்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எப்படி அந்த ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஷூஸ்லேருந்து எடுத்து தான் அந்த கேன்ஸ் எடுத்து அவங்க வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்மோக்கை வெளியிட்டிருக்காங்க மக்களே. ரைட். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, இதை வந்து நிறைய கொஷின்ஸ் நமக்கு முன்னாடி இருக்கும். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங், ஒரு எம்பி வந்து அவங்களுக்கு வந்து கேட் பாஸ் கொடுத்துருக்காரு, லெட்டர் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. சரி, இப்போ இந்த எம்பி அவர் வந்து ஒரு பிஜேபி எம்பி தான். அவர் பேர் பிரதாப் சின்ஹா அப்படிங்கிறாங்க. அவர் வந்து மைசூருடைய பிஜேபி எம்பி. ரைட். இப்போ இந்த எம்பி எதன் அடிப்படையில் இவங்களுக்கு போயிட்டு இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஃபஸ்ட்டு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதான் ஃபஸ்ட்டு சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மக்களே, ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அப்படிங்கிறதை எம்பி லெவல் பார்க்க மாட்டாங்க. ஸோ அவங்க கீழே உள்ள செக்ரட்டரிஸ் தான் பார்ப்பாங்க. அவங்க தான் செக் பண்ணிட்டு, ஓகே இவர் பார்க்க ஆசைப்படுறாரு, இவர் யார் ரெக்கமெண்டேஷனு, ஓகே சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இவர் தெரிஞ்சவர் தான், இவர் கட்சிக்காரர், இவர் ரொம்ப க்ளோஸ் தான், அவர் மூலியம் போகலாம், வந்திருக்காங்க பையன், சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கணும். ஸோ செக்ரட்டரி லெவலில் தான் இதை வந்து பார்த்துருக்க முடியும். பட் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் முக்கியமாக ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டாஸில் பார்த்தீங்கன்னா எம்பிஸோடைய அக்கௌண்ட்ஸ்லேருந்தும் எம்பிஸோட செக்ரட்டரி அக்கௌண்ட்ஸ்லேருந்தும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் போயிட்டு அசம்பிளியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்பர் முத கொண்டு போடுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு மக்களே. It's shocking news. ஏன்னால் யாருன்னா போயிட்டு பார்லிமெண்ட்டை பார்க்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஜனநாயகத்துடைய கடமை, அதாவது ஜனநாயகத்தை உரிமைன்னு சொல்லலாம். That's different scenario. But இந்த இடத்துல ஒரு தீவிரவாதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பயங்கரவாதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு நக்சல்ஸாக இருக்கட்டும், யார் வேணாலும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உள்ளே போயிட்டு எம்பி ஏதாவது பார்லிமெண்ட்குள்ளே போகணும், எம்பி லெட்டர் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு உள்ளே போயிட முடிகிற அளவுக்கு தான் இந்த ஒரு சிஸ்டம் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது மக்களை. ஏனென்றால் நம்ம போயிட்டு ஒரு எம்பியை பார்த்து இனிமேல் நான் வந்து உள்ளே வந்து பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னா இப்போ நான் யார், என்ன, என்ன பேக்ரவுண்ட் என்ன இருக்குது, எல்லாத்தையும் விசாரிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் அங்கே இங்கேருந்து நம்ம இன்ட்டு கொடுப்பாங்க. இன்ட்டு கொடுத்து இந்த இன்ஃபர்மேஷனை செக் பண்ணி பாருங்கள், அவர் யாருன்னு கேளுங்க, ஏன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளே வரேன்னு சொல்கிற கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னா நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு பார்லிமெண்ட்டுக்கு உள்ளே போனால் நம்ம போய் ஒரு எம்பி கேட்குறோம்னால் நம்ம இன்ட்டு செக் இருக்கும், இன்டெலிஜென்ஸை செக் பண்ண உளவுத்துறை வந்து பார்ப்பாங்க, விசாரிப்பாங்க, எதுக்கு போகிறீங்கன்னு கேட்பாங்க. சார் பார்க்க தான் சார் போகிறேன்னு சொல்லுவோம். இவர் யார் என்னன்றதை சுற்றி எல்லாம் விசாரிப்பாங்க. ஸோ இவரை டெரரிஸ்ட் குரூப்பை சேர்ந்தவரா, இவர் ஏதாவது வந்து ஒரு இயக்கத்தை இருக்காரா, இவர் எதுக்கு உள்ளே போக நினைக்கிறாரு, உள்ளே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா, கத்திடுவாரா, பண்ணுவாரா அப்படின்னு நிறைய ஏகப்பட்ட சினாரியோஸ் இருக்கும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ நம்ம எழுதி இந்த சம்பவத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப மக்களே. ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த எம்பி லெவல்லையே இதை ஏன் இந்த அளவுக்கு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெருத்த கொஷின் மார்க் இந்த இடத்துல இருக்குது. சரி, அது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் பிளேஸ் கிடையாது. ஸோ ஒரு ப்ரொடெக்டட் பிளேஸு, அது யாரும் உள்ளே போகக்கூடாது, போலீஸுங்க இருக்குன்ற மாதிரி கிடையாது மக்களே. ஆனால் உள்ளே போகிறவங்க இவ்வளோ விஷயத்தை தாண்டி இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போயிடக்கூடாது, பண்ணக்கூடாதுனால் அவங்களுடைய பேக்ரவுண்ட் செக் அப்படிங்கிறது இருக்கப்பட தானே வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு அப்படி இல்லாமல் இருக்கிறது தான் இவங்களுடைய ரூல்ஸ் புக்கில் இருக்கான்னு நமக்கு தெரியல. பட் நமக்கு தெரிந்து ஒரு பார்லிமெண்ட்குள்ளே யாருனாலும் நுழைஞ்சு உள்ளே போயிட முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடாதுன்றது தான் நமக்கு விஷயம். அவங்களுடைய பின்புலம் செக் பண்ணால் அப்படி விட்டாங்கன்றது இங்கே பெருத்த கேள்வியாக இருக்குது. First point. Second, இப்போது உங்களுக்கு புது பார்லிமெண்ட்டு ரீசெண்டாக திறந்தாங்க, ரைட்? புது பார்லிமெண்ட்டில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த பார்க்கறக்கூடிய அந்த சிவிலியன்ஸ் உட்காந்து பார்க்கக்கூடிய விசிட்டர்ஸ் லாபி இருக்கும். விசிட்டர்ஸ் லாபிலேருந்து இவ்வளவு கீழே ஜம்ப் பண்ணாலே அந்த பெஞ்சில் வந்து குதிச்சிடலாம். ரொம்ப பெரிய ஒரு ஹைட் இருக்காது, குதிச்சா கால் கையெல்லாம் உடையாது, ஈஸியாக குதிச்சிடலாம். அங்கேருந்து குதிச்சு நம்ம இந்த மாதிரி உள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல ஷூஸ்லாம் செக் பண்ண மாட்டாங்க, செக்யூரிட்டி வந்து இவ்வளோ ஃப்ரீயாக தான் இருக்கும் செக் பண்ணுறதெல்லாம். இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எப்படி இவங்க தெரிந்து வைத்திருக்கிறார்கள்? அடுத்த ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போது ஒருவேளை இதுக்கு முன்னாடியே இவங்க எதுவுமே இல்லாமல் கேன்சர் எடுத்துகிட்டு வராமல் 2-3 வாட்டிக்கு மேலே இதே பார்லிமெண்ட்டுக்கு வந்து புது பார்லிமெண்ட்டுக்கு வந்து பார்த்துருக்காங்களா? அடுத்த கேள்வி சந்தேகம் ஏற்படுத்துகிறது. சரி, 2-3 டைம் வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னால் அந்த 2-3 டைமுக்கும் எந்த எம்பி வந்து லெட்டர் கொடுத்துருக்காரு? ஏன்னா ஒரே எம்பி கொடுத்தாருன்னா சந்தேகம் வரும். என்னங்க இப்போ தானேங்க போனீங்க, நேற்று தானே போனீங்க, முன்னாள் தானே போனீங்க, போன வாட்டி தானே போனீங்க, திரும்பியா போஸ்ட் போகணும்னு ஆசைப்பட்றீங்க, அப்படி என்ன நீங்கள் பார்க்க ஆசைப்பட்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக எழும் அந்த இடத்துல. ஸோ இப்போ கேள்வியே எழாமல் இவங்க வந்து 2-3 வாட்டி போய் பார்த்துருக்காங்களா நம்ம தெரியல. பட் சப்போஸ் பார்த்துருந்தாங்கன்னா 2-3 வாட்டிக்கு சேம் எம்பி தான் அவங்க லெட்டர் கொடுத்துருக்காரா அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்குது. சரிங்க, சேம் எம்பி தரலனால் டிஃப்ரெண்ட் எம்பியை அவங்க பார்த்து டிஃப்ரெண்ட் லெட்டரை வாங்கி தான் போயிருக்காங்கன்னா, பட் டிஃப்ரெண்ட் எம்பிஸ் கிட்ட போய்ட்டு என்னன்னு கேட்டு வாங்கியிருக்காங்க, லெட்டர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்குது. ஏனென்றால் இங்கே போனால் ஷூஸ் செக் பண்ண மாட்டாங்க, ஷூஸ்குள்ளே வச்சு கொண்டு போனால் ஈஸியாக கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ப்ராசஸை எப்படி இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க?
இதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மக்களே, இந்த ஒரு திட்டத்தை இந்த 6 பேர் சின்ன பசங்க, இவங்க ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு தெரியுது. Because they don't have any criminal records, background கிடையாது அவங்களுக்கு. ஸோ ஒரு கிரிமினல் பேக்ரவுண்ட் இல்லாத இந்த 6 பேர் தான் இந்த திட்டத்தை பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதை நம்மளால் நம்ப முடியவில்லை. இதற்கு பின்னாடி ஏதோ ஒரு அமைப்பு மறைமுகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்களோன்ற சந்தேகம் நமக்கு ஏற்படுகின்றன. ஏன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போது இந்த 6 பேரையும் பிடிச்சிட்டாங்க போலீஸ். இப்போ இது பண்ணதுனால எந்த விதத்துலையும் இவங்க வந்து ஃபிசிக்கல் டேமேஜோ இல்லை ஒரு பிளாஸ்டோ பண்ணல, ஸ்மோக் போட்டிருக்கிறாங்க, ஒரு அடையாளமாக இந்த விஷயம் பண்ணப்பட்டிருக்கு. பட் அஃப்கோர்ஸ் இது வந்து இன்டர்நேஷ்னல் மீடியா வரைக்கும் இது ஒரு அசிங்கம் இந்தியாவிற்கு. ஏன்னால் இவ்வளோக்குள்ள செக்யூரிட்டி ப்ரீச் இவ்வளோ ஈஸியாக இருக்குமா செக்யூரிட்டி பிரேக் பண்ணுறதாங்க அப்படிங்கிறது ஒரு கெட்ட பேர் உருவாக்கிட்டாங்க. Right, fine. இந்த கெட்ட பேரை உருவாக்குறதுக்காகத்தான் 4 வருஷமாக உட்காந்து வாங்கு வாங்குன்னு பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி இருக்குது. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, செகண்ட் கொஷின், அமோல் ஷிண்டேன்னு ஒருத்தவர், இவர் வந்து போலீஸாக ஆசைப்படுறாரு, மிலிட்ரியில் ஏதோ ஒரு போலீஸோ மிலிட்ரியோ ஏதோ ஆசைப்படுறாரு. மிலிட்ரியில் மிலிட்ரிக்காக வந்து செலெக்ஷன் போகிறப்போ செலக்ட் ஆகாமல் போயிடுறாரு. So he is doing some other job. Okay, அடுத்த இன்னொரு ஆள் நபர் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் ஃபஸ்ட்டு நபர். யாருன்னால் சாகர் சர்மா. ஏன் நான் குறிப்பிட்டு பேசுன மக்களே, உங்களுக்கு மனோஜ் அஞ்சனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீலம் தேவியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஓரளவுக்கு இவங்கள் சம்பாதித்தால் மட்டும், இவங்க சம்பாதனை இல்லைன்னா குடும்பமே வந்து நடுத்தர நின்று போயிடும் அப்படிங்கிற மாதிரி சினாரியோ இருக்கிற மாதிரி நமக்கு இவங்க பேக்ரவுண்டை பார்க்குறப்ப நமக்கு தெரியல. ஆனால் அமோல் ஷிண்டேவாக இருக்கட்டும், முக்கியமாக வந்து சாகர் சர்மாவாக இருக்கட்டும், சாகர் சர்மா பொறுத்தளவுக்கு +2 வரைக்கும் படிச்சிருக்காரு, மேற்கொண்டு படிக்க ஆசை. ஆனால் நல்லா படிக்கிற பையன், நம்ம பையனுக்கு பண வசதி இல்லாமல் படிக்க முடியாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் போயிட்டு பெங்களூரில் ஒர்க் பண்ணிருக்காரு. பெங்களூர்லேயும் கொரோனாக்கு அப்புறம் அங்கே இருக்க முடியல. கொரோனா சமயத்தை திரும்ப சொந்த ஊருக்கே வந்துடுறாரு. He is coming back to UP Lucknow. இங்கே வந்து இப்போது இ ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருக்கார். ஸோ எலக்ட்ரானிக் ரிக்ஷா ஓட்டி தான் அவர் குடும்பத்தை காப்பாற்ற பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற சினாரியோ இருக்கக்கூடிய இந்த மாதிரியான நபர் வெறும் ஒரே ஒரு கேனிஸ்டரை மட்டும் கொண்டு, அவர் தான் ஃபஸ்ட்டு குதிச்சு உள்ளே போகிறாரு, பார்லிமெண்ட்குள்ள மேலே குதிக்கிறாரு. ஒரே ஒரு கேனிஸ்டரை தூக்கி உள்ளே போகிறதுக்காக பெஞ்சுக்கு பெஞ்சு தாவி போயிட்டு இன்னைக்கு UAPA உடைய கேஸ் எடுத்திருக்கார். ஒரு UAPA case அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக, உப்பா கேஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக வெளியே வந்துடலாம் முடியாது. இப்போ உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க, ரிமாண்ட் பண்ணுவாங்க, ரிமாண்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் போடுவாங்க. கண்டிப்பாக இந்த கேஸ் முடிஞ்சு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் உங்களுக்கு பெயில் கொடுக்கறது சந்தேகம்தான். ஏனென்றால் ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ளே போயிட்டு கேனிஸ்டர் போட்டிருக்காரு, இவர் வெளியே வந்து பெயிலை விட்டுட்டோம்னா இவரை பல பயங்கரவாத இயக்கங்கள் தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்கின்றன. தொடர்பு கொண்டு எப்பா நீ உள்ளே போயிட்டு கேனிஸ்டரே போட்டு வந்துட்ட, அடுத்த லெவல் நீ போய் பாம்பு போட்டு வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு அவனை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றன அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே எனக்கு தெரிந்து நம்மளுடைய நாலேஜ் வரைக்கும் பார்க்குறப்போ நிச்சயமாக எந்த ஒரு நீதியரசரும் இவங்க பெயில் கொடுத்து வெளியே விட மாட்டாங்க. ரைட். இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிக்ஷா ஓட்டி குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இதற்கு மேல் வருமானம், இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம்ன்றது கிடையாது. இதற்கு மேல் இவங்க குடும்பத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போலீஸ் வருவாங்க, என்கொயரி கூட்டு போவாங்க, விசாரணைகள் இருக்கும். அப்போது இவங்களுடைய டெய்லி வேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது ஸ்டாப் ஆயிடுச்சுனால் இந்த குடும்பம் எப்படி சாப்பிடும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. இவ்வளவு முட்டாள்தனமாக ஒரு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கிறவன் போயிட்டு கேனிஸ்டர் போடுறதுக்காக மட்டும் இந்த வேலையை செஞ்சு போய் யூஏபிஏ கேஸ் வாங்கிட்டு உள்ளே போய் உட்கார மாட்டான். அப்போது நீ இதை பண்ணு தம்பி, நீ கவலைப்படாமல் பண்ணுங்க, உன் குடும்பத்துக்கெலாம் ஒரு பெத்த அமௌண்ட் நாங்கள் செட்டில் பண்ணுறோம், உன் குடும்பம் கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு யாரோ சொல்லியிருந்தால் மட்டும்தான் போய் ஒரு கேனிஸ்டரை தூக்கி போட்டுட்டு இப்போ யூஏபிஏ கேஸ் வாங்கிட்டு இந்தியா பூரா உலகம் பூரா ப்ராப்ளம் ஆகிட்டு இதற்கு மேலே எத்தனை முறை அவன் குடும்பத்தை கூப்பிட்டு என்கொயரி பண்ணாலும், எத்தனை முறை அவன் குடும்பத்தை வந்து கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இழுத்தாலும் பணத்துக்கு கவலை இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸ் வந்தால் மட்டும்தான் ஒரு லோவர் இந்த மாதிரி வந்து சொசைட்டியில் எக்கனாமிக்கலாக ரொம்ப லோவாக இருக்கிறவன் துணிஞ்சு இந்த வேலையை இறங்குவான். அப்போது இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து உதவக்கூடிய அந்த அமைப்போ இல்லை தனிநபரோ யாருன்றதான் இங்கே பெரிய கேள்வி மக்களே. ஏன்னால் ஒரு எக்கனாமிக்கலி ரொம்ப லோவாக இருக்கிறவங்க அதிகபட்சம் போனால் வந்து அடிப்பானுங்க, ரவுடிசம் பண்ணுவானுங்க, இல்லை பணத்துக்காக கூலிக்காக வந்து வேறு ஏதாவது ட்ரக்ஸ் விற்பானுங்க. இதெல்லாம் நம்ம யூஸ்வலாக பார்த்த ஒரு கதை. பார்லிமெண்ட்டுக்குள்ளே போயிட்டு கேனிஸ்டர் தூக்கி போட்டுட்டு யூஏபிஏ கேஸ் வாங்குற அளவுக்கு ஒருத்தவன் துணிஞ்சிருக்கிறான் அப்படின்னால் அன்லெஸ் அண்ட் அன்டில் அவன் குடும்பம் எக்கனாமிக்கலாக சேஃப் ஆகாமல் இல்லை சேஃப் ஆகும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் யாராவது கொடுக்காம இந்த மாதிரி வேலையை அவன் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த ஒரு நாலேஜ். ஸோ அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அமைப்போ தனிநபரோ யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க who is economically very sound. நம்ம உள்ளே போனால் கூட பிரச்சனை இல்லைப்பா, சப்போஸ் இந்த கேஸ்லாம் முடிஞ்சு ட்ரையல்லாம் முடிஞ்சு வந்து உங்களுக்கு லோவர் கோர்ட்டில் வந்து எல்லா தீர்ப்பும் கொடுத்து வெளியே வர்றதுக்கு 5 வருஷம் 6 வருஷம் ஆனால் கூட அந்த 6 வருஷம் என்ன, இன்னும் 60 வருஷம் கழிச்சுனா வந்தால் கூட என் குடும்பம் எக்கனாமிக்கலாக ரொம்ப சேஃபாக இருப்பாங்கப்பா, அவன் சேஃப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற நிலைமை இருந்தால் மட்டும்தான் வேலையை பார்ப்பாங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து. அப்போது அப்படி நிலைமையை கொடுக்கக்கூடிய அந்த பேக்கில் இருக்கக்கூடிய நபர் யார்? இதுதான் நீங்கள் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக வந்துட்டு இருக்க மக்களே. ஸோ இந்த விஷயம் சாதாரணமாக கேனிஸ்டரை போட்டு இந்தியாவுக்கு அதுவும் பார்லிமெண்ட்டுக்கு அவமானம் ஏற்படுத்தி விட்ட விஷயமாக நாம் இதை பார்க்க முடியவில்லை.
இது சிம்பலைசஸ் சம்திங். என்னென்னா, நாட்டில் இந்த மாதிரி, அதாவது ஒரு டைம் சொன்னாங்க பாருங்கள் மக்களே, நம்ம இந்தியாவில் வந்து நிறைய நிறைய அர்பன் நக்சல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இந்த மாதிரி பேக்ரவுண்டில் இப்போ நம்ம போன வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இதை மாட்டின 6 பேரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் சொசைட்டி மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் அரசு மேலேயும் ஏதோ ஒரு கோவத்தை இருக்காங்க. என்ன கோவம்? தனிப்பட்ட இண்டிவிஜுவல் கோவமான்னு கேட்டால் அது கிடையாது. ஒருத்தருக்கு படிக்க காசு இல்லை, மேற்கொண்டு படிக்க முடியல. ஒருத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்க, வேலை கிடைக்கல. இன்னொருத்தர் நல்லா படித்து இன்ஜினியரிங் படித்து வேலைக்கு போயிட்டுருக்காரு, அவருக்கு ஏதோ ஒரு எண்ணம், ஏதோ ஒரு ஐடியாலஜி. ஸோ இப்படி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து they connected towards against to the government. இப்போ இவங்களை ஒன்றிணைத்து ஒரு விஷயத்தை செய்ய வைக்கணும் அப்படின்னால் they always need money. So இந்த மணியை கொடுத்து யாரை சப்போர்ட் பண்ணுறாங்களா? அப்போது அர்பன் நக்சல்ஸ் யுனைட் ஆகுறாங்களா இந்த இடத்துல? அவங்க யுனைட் பண்ணுறது யார்? இது இன்னைக்கு வந்து உங்களுக்கு கேனிஸ்டரோட போயிடுச்சு பார்லிமெண்ட். நாளைக்கு வேறு ஏதாவது தப்பான விஷயம் செய்யறதுக்கு இவங்களை பயன்படுத்திக்க போகிறாங்களோன்ற பயம் எனக்கு இருக்கின்றன பர்சனலாக. ஏனால் ஒரு இந்தியா மாதிரியான ஒரு ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களே, எல்லாருக்கும் அரசு வேலை கொடுக்க முடியாது. ஒரு 150 120 கோடி மேலே மக்கள் தொகை இருக்குது. We overbeat China in population, we are number one population. India மாதிரி ஒரு பெரிய கண்ட்ரி, ஒரு ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரியை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் அரசு வேலை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது லாஜிக்கலாக பாசிபிளே கிடையாது. அப்போ அடுத்த லெவல் என்னது? செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, ஓன் பிஸ்னஸ் இருக்குது, ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ் இருக்குது, இல்லை வேலைக்கு போகணும் ப்ரைவேட் கன்சர்னில். ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கு, இதெல்லாம் பண்ணுறதுக்கு அரசாங்கத்துலேருந்து நிறைய திட்டங்கள் இருக்கின்றன. அதை கொண்டு வந்து இதை முன்னெடுத்து கொண்டு போய் உங்களுக்கு வில்லேஜஸ் வரைக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அதிகாரிகளுக்கு இருக்கின்றன. இல்லை இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி வந்து டைவர்ட் ஆகி டீவியேட் ஆகி போகிறதை தடுப்பதற்கு ஃபஸ்ட்டு இந்த படிப்பினை இங்கே உள்ள மக்களுக்கு வரணும்னு நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஜாப் மட்டும்தான் வேணும், படிப்பு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ லைஃப்பில் முன்னேற நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேசிக்கான படிப்பினை, இன்னும் சொல்லப்போனால் பச்சையாக சொல்லலாம், செல்ஃப் டிசிப்ளின் சொல்லலாம். சுய ஒழுக்கம் நம்ம நாட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி. அதோட விளைவு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறதுக்கு தூண்டுகிறது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை மக்களே. சுய ஒழுக்கத்தை முன்னேற வளர்க்க வைக்கணும் அப்படின்னால் ஒன்று பேரண்ட்ஸ் சொல்லித் தரணும், இல்லை ஸ்கூல் சொல்லித் தரணும், இல்லை புக் சொல்லித் தரணும்.
ஸோ இந்த சுய ஒழுக்கத்தை முன்னேற்ற வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடிப்படையான விஷயம் பேரண்ட்ஸ் தான், அப்புறம் சொசைட்டி, அப்புறமா ஸ்கூல். இது மூணுத்துலேயும் அதிகமாக கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவங்களை பண்ணக்கூடிய ஆட்களை உருவாக்காமல் இல்லை வளராமல் இல்லை மனசளவில் அப்படி உருவாயிடாமல் இருக்கணும் அப்படின்னால் இதெல்லாம் மூணு ரொம்ப முக்கியம். அதுக்கு அடிப்படையான முக்கியம் நல்ல நேர்மையான அரசியல் தான். எந்த கட்சியும் நான் மீன் பண்ணி சொல்ல வரல மக்களே, ரெண்டு கட்சியுமே இல்லை மூணு கட்சி நாலு கட்சி எந்த கட்சி ஆண்டாலுமே அந்த கட்சியோடைய ஆட்சியில் அரசியல் ரொம்ப நேர்மையாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதன் காரணமாக அங்கே கரப்ஷன் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக even every government service people department has become corrupted. நேர்மையாக இருக்க பார்க்க ரொம்ப ரொம்ப அபூர்வமாக இருக்குது, நேர்மை இல்லாமல் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறினா மட்டும்தான் இந்த மாதிரி ஆட்கள் வளராமல் உருவாகாமல் இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்கு ஸ்டார்டிங் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிற சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது அரசியலிருந்து ஆரம்பிக்கணுன்றது தான் இங்கே எல்லாரும் வலியுறுத்துகிற முக்கியமான கருத்து. இது வந்து நாம் இதனை வந்து ஒரு சம்பவமாக பார்க்காமல் let's take it a statement. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதை ஒழிக்கணும் அப்படின்னால் அரசியல்லையும் அரசு அதிகாரத்திலையும் ஆட்சியாளர்கள் மத்தியிலையும் கவர்மெண்ட் சர்வீஸ்லேயும் ஒரு அரசு எந்திரத்திலையும் நேர்மை வர வேண்டும், கரப்ஷன் ஒழிய வேண்டும். இது ரெண்டும் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கீழ்மட்டம் வரைக்கும் வந்து இந்த விஷயம்லாம் மாற ஆரம்பிக்கும். அதுக்கு முக்கியமாக எல்லாருக்குமே தேவை சுய ஒழுக்கம். இது கிடைக்குமா, வருமா? கனவு தான் காண்டுட்டு இருக்கோம் மக்களே. கனவு நிறைவேறணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.